ஹலோ மக்களே, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. திருவோட வாழ்க்கையில் திவ்யான்னு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம லக்ஷ்மி அவங்கள விட்டு பிரிஞ்சு செல்லணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுபடியே பிரிஞ்சு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி அடுத்து கோவிலுக்கு வந்து திருக்காக வேண்டுதல் பண்ணிட்டு தன்னோட தாலியை தங்கத்தில் மாற்றுறாங்க. அந்த சமயத்தில் ஒரு ரவுடி ஆள் வந்து அந்த தங்கத்தில் உள்ள தாலியை தூக்கிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவும் திவ்யாவும் அந்த இடத்துல வராங்க. திரு செம அதிரடியாக வந்து அந்த தாலியை மீட்டு எடுத்து நம்ம லக்ஷ்மிகிட்ட கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லக்ஷ்மியை எங்கே தேடியோ நம்ம திருநால கண்டுபிடிக்கவே முடியலை. ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியும் அப்படியே மறைஞ்சு போய் நிற்கிறாங்க. திருவை பார்த்த உடனே இவங்க கண்ணில் மட்டும் நம்ம பட்டுடவே கூடாது, இனிமே அவங்களோட வாழ்க்கை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அமையட்டும் சொல்லிட்டு லக்ஷ்மி அந்த இடத்துலேருந்து ஒதுங்கியே நிற்கிறாங்க. திருவும் சரி இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே கிளம்பிடுறாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வீட்டுக்கு வந்த உடனே எங்கடா போன, இவ்வளோ நேரம் ஆகி ஆளே காணல சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கும்போது இல்லை பரிகாரம் எல்லாம் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட் ஆகிட்டு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. திருவோட பாக்கெட்டில் பார்க்கும்போது மஞ்சள் பூசின அரிசி பூ எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் திருக்கிட்ட வந்து என்னடா இதில் பூ எல்லாம் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு, ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்தியா, கல்யாண டைமில் தான் இந்த மாதிரி பூ அரிசியெல்லாம் போடுவாங்க அப்படின்னு கேட்ட உடனே நம்ம திருவும் அப்படியெல்லாம் இல்லையேன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க அம்மாவும் திருக்கிட்ட வந்து இல்லை இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது எனக்கு தெரியாமல் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டியோ அப்படின்னு கேட்குறாங்க. திரு அப்படியே ஷாக் ஆயிறாங்க. எல்லாம் பார்த்த மாதிரியே பேசுகிறாங்களே அம்மா, இல்லைம்மா நீ கிண்டல் பண்ணாத, நான் எல்லாம் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆளான்னு சொல்லிட்டு அப்படியே சமாளித்து விடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா திருவுக்கு லக்ஷ்மியை ஞாபகமாகவே இருக்குது. லக்ஷ்மி எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஜேந்திரன் பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. கஜேந்திரனும் திடீர் இருந்தால முகூர்த்தத்துக்கு எல்லாம் டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பணும்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி இருந்தவங்களும் என்னடா இந்த நேரத்தில் கஜேந்திரன் எதுக்கு சத்தம் போடுறான்னு வந்து பார்க்கும்போது கஜேந்திரன் கிட்ட வந்து சொல்ல புரிய வைக்க முடியலை. லக்ஷ்மி இந்த வீட்டில் இல்லை, அவள் ஏற்கனவே மேரேஜ் முடிஞ்சு வேற ஒருத்தர் கூட போயிட்டான்ல, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரன் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. மோகனவல்லியும் என்னதான் இருந்தாலும் கஜேந்திரனுக்கு லக்ஷ்மியை மறக்கவே முடியலை. கஜேந்திரனும் எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த லக்ஷ்மி என்னை விட்டு போயிருப்பா, எப்படி இருந்தாலும் அவளோட வாழ்க்கை என் கூட தான் இருக்க போகுது, எங்கே இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. இதெல்லாம் கவனிச்ச பாட்டியும் பைரவனும் செமையா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, இந்த கஜேந்திரன் ஏன் இதுக்கு இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கான், லக்ஷ்மியோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு பார்த்தா அதையும் கெடுத்துடுவான் போல, எப்படியாவது லக்ஷ்மி அவன் கண்ணில் படவே கூடாது, லக்ஷ்மி நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பாட்டி இன்னொரு பக்கமாக இவ்வளோ நேரம் ஆகிய லக்ஷ்மின்ற இருந்து ஒரு தகவலும் வரவே இல்லையே, அவ அவனை நம்பி போனான் ஆனால் எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு பைரவன் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் திருக்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன திரு இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க.
நம்ம திருவும் திவ்யாவும் சேர்ந்த மாதிரி வெளியில கிளம்புறாங்க. திவ்யாவும் நம்ம திருவுக்கிட்ட வந்து எத்தனை நாள் ஆச்சு நம்ம இப்படியெல்லாம் அவுட்டிங் போய், சரி எங்கேயாவது போய் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் நம்ம பாட்டிக்கு லக்ஷ்மிக்கு ஞாபகமாகவே இருந்துட்டு இருக்கும்போது பைரவன் கிட்ட வந்து நம்ம பாட்டி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சரி அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பைரவனும் சரி திருவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம திவ்யா பக்கத்தில் இருக்கனால திருநால பேசவே முடியலை. திருவும் அவங்கள்ட்ட இல்லை இது ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனான திருவும் சரி நம்ம வெளியில் போகலான்னு சொல்லிட்டு வெளியில் நிற்கும் போது ஃபோன் அந்த டேபிள்லேயே மறந்து வச்சிடுறாங்க. நம்ம திவ்யா அதை பார்த்துடுறாங்க. திருப்பி ஃபோன் கால் வருது. சரி யாராக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசும்போது அவங்களும் லக்ஷ்மி நீ போய் இவ்வளோ நாள் ஆகுது, ஆனால் ஒரு வார்த்தை கூட நீ ஃபோன் பண்ணலையே, மேரேஜ் முடிஞ்ச பிறகு போனது எப்படி இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கும் போது திவ்யாவும் லக்ஷ்மியா நான் எல்லாம் லக்ஷ்மி இல்லை, இது ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. பைரவனுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, எதுக்கு இப்படி ராங் நம்பர்னு சொல்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு பாட்டிக்கிட்ட புலம்பி தள்ளும்போது பாட்டியும் சரி இன்னொருக்கா ஃபோன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் திவ்யாவும் நான் தான் எத்தனை வாட்டி சொல்கிறேன் ராங் நம்பர்னு சொல்கிறேன்ல, அதுக்கப்புறமா எதுக்கு திருப்பி எங்களுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட பாட்டியும் பைரவனும் நினச்சி கூட பார்க்கல. அது எப்படி லக்ஷ்மி எடுத்திருப்பான்னு பார்த்தா லக்ஷ்மி காணலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பின்னாடி இருந்து மோகன வழி பார்த்துடுறாங்க. அப்படியே அந்த பாட்டிக்கிட்ட வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல ஊர் பேர் என்னன்னு யாதுன்னு தெரியாதவனுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டீங்க பார்த்தீங்களா, அவன் இப்போ எங்கே இருக்கானோ வேற யாரோ ஒருத்தங்க இப்படி பேசுகிறாங்க, நம்பர் கூட தப்பான நம்பர் கொடுத்துட்டு போயிருக்கான், அவ்வளோ பெரிய ஃப்ராடாக தானே இருக்கான், இந்நேரத்துக்கு கஜேந்திரனை மட்டும் லக்ஷ்மி மேரேஜ் பண்ணியிருந்தானா ராணி மாதிரி பார்த்து வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது பைரவனும் எப்படி இருந்தாலும் லக்ஷ்மி இந்த வீட்டில் இருக்கிறத விட சந்தோஷமாக தான் இருக்க போறா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இருந்தாலும் நான் லக்ஷ்மியை கண்டுபிடிச்சேன்னு சொன்ன உடனே மோகனவல்லியும் நீ எல்லாம் எங்கே கண்டுபிடிக்க போற, பேசாமல் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனவல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. லக்ஷ்மி கிட்ட ஒரு ஃபோன் பண்ண கூட முடியலை, என்ன செய்யறதுன்னு புரிய மாட்டேங்குது பைரவா, லக்ஷ்மி எங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே வருத்தத்துலேயே இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மியும் அப்படியே கோவிலில் போய் வேண்டுதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னோட வாழ்க்கை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்கல, திருவோட நல்ல மனசுக்கு அவங்க நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் சரி இந்த தாலியை மாற்றிட்டு தங்கத்தில் தாலி போடலாமான்னு சொல்லிட்டு கோவில்லையே அதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. பூசாரி கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் சிறப்பாக செய்திடலாம், இப்போவே அந்த தாலியை தான் நான் நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணி வாங்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம லக்ஷ்மியும் தங்கத்தில் உள்ள தாலியை அந்த பூசாரிகிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம லக்ஷ்மி அவங்க அம்மாவை நினைக்கிறாங்க, அம்மா இப்படியெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல, அவர் ரொம்பவே நல்லவர், சரி அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் பிரிஞ்சு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறது அம்மான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை நினைச்சும் வேதனைப்பட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் சரி இந்த தாலியை மாற்றிட்டு தங்கத்தில் தாலியை போட்டுக்கலாம் சொல்லி உட்கார்றாங்க.
பூசாரியாரும் அந்த தாலி எடுத்து மாத்துறாங்க. இதெல்லாம் தூரத்துலேருந்து ஒரு ரவுடி ஆள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தாலியை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா ரொம்ப நல்லதாக இருக்கும், நமக்கான பணமும் கிடச்சிரும், இதை எப்படியாவது எடுத்துட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்கும்போது கரெக்டாக அந்த பூசாரியாரும் அந்த லக்ஷ்மிக்கு வந்து அந்த தாலியை மாற்ற போகும்போது அந்த ரவுடி அப்படியே அந்த தாலியை எடுத்துட்டு ஓட போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம லக்ஷ்மியும் என்னோட தாலியை எடுத்துட்டு ஓடுறான், யாராவது வந்து காப்பாற்றுங்களேன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு காருக்கு முன்னாடி அந்த ரவுடிக்கு விழுறான். அதில் யாருன்னு பார்த்தா நம்ம திருவும் திவ்யாவும் இருக்காங்க. திருவும் இது யாருன்னு பார்க்கும்போது ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்த மாதிரி அவனை பிடிங்க அவனை பிடிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கட்டத்தில் நம்ம திருவும் அவனை பிடிச்சு அடித்து துவம்சம் பண்ணிட்டு அந்த தாலி செயினை காப்பா எடுத்துட்டு வராங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இதை பார்த்துட்டு இருந்த ஊர் மக்களும் ஒரு பொண்ணோட தாலி தான் இது, கோவிலில் மாற்றிட்டு இருக்கும்போது இவன் தூக்கிட்டு வந்துட்டான், இதை அப்படியே எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம திவ்யாவும் திருக்கிட்ட போய் சரி அந்த பொண்ணு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாள், நீயே போய் கொடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிடுறாங்க. நம்ம திருவும் அந்த தங்கத்தில் உள்ள தாலி எடுத்துட்டு அந்த பூசாரி கிட்ட கொண்டு போய் கோவிலில் ஒரு பொண்ணோட தாலியை தான் அவன் தூக்கிட்டு வந்திருக்கான், அவங்கள்ட்டே போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை தூரத்துலேருந்து நம்ம லக்ஷ்மி பார்த்துட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம திருவோட கைனாலேயே அந்த தங்கத்தில் உள்ள தாலி நம்ம லக்ஷ்மிக்கே கழுத்தில் போய் சேருதுன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம திருவும் லக்ஷ்மி இப்போ எங்கே தான் இருக்காளோன்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா திவ்யாவும் திருக்கிட்ட வந்து என்ன எல்லாம் நல்லபடியாக நடந்தில்ல, தாலி செயினை அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்டேன்னு கேட்கும்போது பூசாரி கிட்ட கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. திருவோட கையிலேருந்து தாலி கிடைச்சது நம்ம லக்ஷ்மிக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துன்னே சொல்லலாம்.